Fourth Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கம். இது உங்கள் fourth estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. அண்மையில் திராவிடர் கழகத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய ஆசிரியர் திரு ki veeramani அவர்கள் வெளியிட்டிருந்த ஒரு அறிக்கை மிக முக்கியமான ஒரு அறிக்கையாக பார்க்கப்பட வேண்டியிருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னா, இந்த ஆட்சியின் மீதான ஒரு இடித்துரைப்பு வேலையை ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தின் மேலே பண்ணியிருக்கிறாங்க. தொடர்ச்சியாக இந்த ஆட்சியின் மீது அவங்க வந்து ஆதரித்தாலுமே தாய்க்கழகமாக இருக்கக்கூடிய திக வந்து திமுக ஆதரிக்கத்தான் செய்வாங்க. இருந்தாலும் இந்த விவகாரத்தில் வந்து தங்களை வருத்தங்களை பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அது என்ன விவகாரம், என்ன விஷயம், வீரமணியே அவர்களே திமுக வந்து திட்டிருக்கிறாரா, விமர்சனம் பண்ணியிருக்கிறாரா அப்படின்னு பார்க்கணுன்னா அது என்ன விவகாரம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இது வெகுஜன ஊடகங்களில் பெருசாக லைம்லைட்டுக்கு வராத ஒரு செய்தியாக மாறிவிட்டது. அதை கொண்டு வரணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக நம்ம இதை பற்றி பேச போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள பயணிக்காத உங்களுக்கு fourth estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி.
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
அண்மையில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சட்டமன்றத்தில் ஒரு விஷயம் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. சட்டமன்றத்தில் ஆயிரம் விளக்கு தொகுதியினுடைய எம்எல்ஏவாக திகழக்கூடிய மரியாதைக்குரிய மருத்துவர் திரு எழிலன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேள்வி எழுப்புறாரு. நம்ம தமிழ்நாட்டில் மூட நம்பிக்கை ஒழிப்பு சட்டத்தை கொண்டு வரணும் அப்படின்னு பேசுகிறாரு. அதை கொண்டு வரணும்னா அஃப்கோர்ஸ் சட்டத்துறை அமைச்சர் தான் பதில் சொல்லணும். அதை பற்றி அவர் பேசும்போது, ஏன்னா இன்றைக்கி இருக்கிற திமுக எம்எல்ஏக்கள்லேயே இந்த டிராவிடியன் மாடல், அந்த டிராவிடியன் கான்செப்டு, அப்புறம் திராவிட இயக்க கூறுகள், மூடநம்பிக்கை ஒழிப்பு, சனாதன எதிர்ப்பு, இந்த மாதிரிலாம் இவங்க சொல்லக்கூடிய எல்லா விதமான கோட்பாடு ரீதியான விவகாரங்களுக்கும் அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிற ஒரு நபராக தான் திரு எழிலன் அவர்களை வந்து பார்க்குறோம். அவரும் அப்படி தான் இருக்கிறாருங்கிறது யதார்த்தமான உண்மை. அதான் யதார்த்தமான உண்மை. அவர் பல டிபேட்ஸில் பேசியிருக்கிறாரு. அவருடைய இந்த நீயா நானால அவர் பங்கெடுத்து பேசுகிற விவகாரங்களாக இருக்கட்டும், அவர் ஈழத்தமிழர்கள் பிரச்சனையின் போது வந்து மக்களோட நின்னதாக இருக்கட்டும், அவருடைய களப்பணியாக இருக்கட்டும், எல்லாருக்குமே தெரியும் அவர் எப்படிப்பட்ட ஒரு மனிதர் அப்படிங்கிறது. அவர் ஒரு முக்கியமான ஒரு கோரிக்கையை வைக்கிறாருங்க. அந்த முக்கியமான ஒரு கோரிக்கையை சட்டத்துறை அமைச்சர் என்ன பதில் சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது அனைவருக்குமான அரசு, இந்த அரசு வந்து பார்த்தீங்கன்னா மூட நம்பிக்கை ஒழிப்பு சட்டம்லாம் கொண்டு வர முடியாது, அனைவருக்குமான அரசு, எல்லா நம்பிக்கையும் நம்ம வந்து பார்க்குறோம் அப்படிங்கிற மாதிரி முடியாதுன்னு ஆன்சர் பண்ணியிருக்கிறாருங்க. அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விவாதமாக வந்து மாறி இருக்க வேண்டும். ஆனால் கெடுவாய்ப்பாக மாறலை. நம்ம இது வந்து ஒரு சான்ஸ் கிடச்சிருச்சுப்பா, ஏதாவது பண்ணுவோம்பா அப்படிங்கிறதுக்கான இது வேலையே கிடையாது. ஏன்னா தமிழ்நாடு அரசு அல்லது தமிழ்நாடு அல்லது இவங்க திமுக தலைமையிலான அரசு அவங்களுக்கு இசைவான ஒரு விஷயத்தையும் ஏன் செய்ய மறுக்கிறாங்க? அப்போ இதை யார் கண்டிக்கணும்? தீக்கா கண்டிச்சிருக்கிறாங்க. என்ன எழுதியிருக்கிறாரு அப்படிங்கிறத நான் அப்படியே உங்களுக்கு படிக்கிறேன்.
சட்டப்பேரவை உறுப்பினர் டாக்டர் எழிலனின் அறிவியல் பூர்வமான கேள்விக்கு சட்டத்துறை அமைச்சர் என்பதில் ஏற்கத்தக்கதல்ல. இது தொடரும் கலைஞர் அரசு என்று பிரகடனப்படுத்தும் நிலையில் பாதை மாறலாமா? தவறுகள் திருத்தப்பட வேண்டும். மறுபரிசீலனை செய்வது அவசியம், அவசரம். தாய்க்கழகத்தில் ஒருவன் என்ற முறையில் சுட்டிக்காட்டுவது நமது கசப்பான கடமையாகும். சென்னை ஆயிரம் விளக்கு தொகுதி சட்டப்பேரவை உறுப்பினர் எம்எல்ஏ டாக்டர் திரு எழிலன் அவர்கள் சட்டப்பேரவையில் மூட நம்பிக்கைகளை தடுப்பது பற்றிய அறிவியல் பூர்வமான கேள்வி ஒன்றை எழுப்பினார். மிகுந்த வேதனையோடும் வருத்தத்தோடும் நான் பதிவு பண்ணுறேன். அரசாங்க பொறுப்பேற்கும் குடியரசுத் தலைவர் முதல் ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள் வரை இந்திய அரசமைப்பு சட்டத்தின் கடமைகளை ஆற்றுவேன் என்று பதவி பிரமாணம் எடுத்து பதவியேற்கும் நிலையில் அச்சட்டத்தின் ஐம்பத்தி ஒன்று ஏஎச்சின் பிரிவு அடிப்படையில் தமிழ்நாட்டில் மூடநம்பிக்கை ஒழிப்பு சட்டம் கொண்டு வருவது பற்றிய பகுத்தறிவு கேள்வி ஒன்றுக்கு சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்கள் கூறிய பதில் பகுத்தறிவாளர்களாலும் விவரந்திருந்த கல்வியாளர்களாலும் ஏற்கத்தக்க பதில் இல்லை என்பதை மிகுந்த வேதனையோடும் வருத்தத்தோடும் பதிவு செய்ய விரும்புகிறோம். மூடநம்பிக்கை என்ற சொல்லிலிருந்தே நன்னம்பிக்கை என்பது வேறு, மூடநம்பிக்கை என்பது வேறு என்று தெளிவான பொருள் பிரதிபலிக்கவில்லையா? இது பற்றி இது அண்ணா கலைஞர் அரசு என்ற அடிப்படையை அறவே புறக்கணிக்கும் வகையில் சட்ட அமைச்சர் பதில் அமையலாமா? அமைச்சரது மாவட்டமான புதுக்கோட்டை மாவட்டத்தில் கடந்த பல ஆண்டுகளாக நரபலி, மாந்திரீகம் என்ற பெயரால் குடும்ப பெண்கள் நகைகளை பறிப்பது, ஏமாற்றுவது, பாலியல் வன்கொடுமைகள் நடப்பது, கொலைகள் நடப்பது எந்த நம்பிக்கை அடிப்படையில்? அவற்றை நியாயப்படுத்த முடியுமா? இன்றைய சமூக நீதிக்கான சரித்திர நாயகர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது ஆட்சி கலைஞர் ஆட்சியின் மறுபதிப்பு தொடர்ச்சி என்ற நிலையில் அமைச்சரின் இந்த விளக்கம் பதில் பகுத்தறிவாளர்களால் ஏற்கத்தக்கதா? கொள்கை துடிப்போடு செயல்படும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கொள்கை துடிப்போடு செயல்பட்டு கொள்கையில் சமரசம் செய்யாது விளைவுகளை சந்திக்க தயார் என்று முழங்கும் அதன்படி நடக்கும் துணை முதலமைச்சர் அவர்கள் இளைஞர்களுக்கு பகுத்தறிவு பாசறை பயிற்சி வகுப்பு முதல் நடத்தி வெளியீடுகள் வழங்கி பக்குவப்படுத்துவது எல்லாம் சில அமைச்சர்களுக்கு தெரியாதா, புரியாதா? போகிற போக்கில் பதில் கூறுவதா இந்த முக்கிய கொள்கை பிரச்சனையில் அப்படின்னு சொல்றாரு. அதே போல எல்லாவற்றையும் தாண்டி இதே பிரச்சனை பற்றி கடந்த ரெண்டாயிரத்தி பதிமூணுல நமது மானமிகு சுயமரியாதைக்காரர் கலைஞர் அவர்கள் எழுதிய முக்கிய மடலை சட்ட அமைச்சருக்கும் மற்றும் சில அமைச்சர்களுக்கும் சட்டப்பேரவை தலைவர் அவர்களுக்கும் இவ்வாட்சியினை பாதுகாக்க என்றென்றும் பணி செய்யும் திராவிடர் கழகத்தின் தாய்க்கழகத்தில் ஒருவன் என்ற முறையில் சுட்டி காட்டுவது எமது கசப்பான உண்மை. இந்த பிரச்சனையில் இக்கருத்தினை நமது முதலமைச்சர் ஏற்காமல், அதாவது சட்டத்துறை அமைச்சர் கருத்தை ஏற்காம மறுபரிசீலனை பண்ணி தவறை திருத்தணும் அப்படிங்கிறாரு. திமுக எம்எல்ஏ உறுப்பினர் எம்எல்ஏ உறுப்பினர்களும் சரி, நாடாளுமன்ற உறுப்பினர்களும் சரி, பதவி பிரமாணம் எடுக்கும்போது கடவுளின் பெயரால் என்பதை தவிர்த்து உளமாற என்ற சொல்லை பயன்படுத்துவது ஏன் என்பதை புரிந்து கொள்ள வேண்டாமா? நாடு முழுவதும் உள்ள ப பகுத்தறிவாளர்களும் கல்வியாளர்களும் விரும்புகிறார்கள். நமது முதலமைச்சர் ஆழ்ந்து சிந்தித்து இதற்கு தக்க பதிலும் பரிகாரமும் காண வேண்டும் என்று நாடு முழுவதும் உள்ள பகுத்தறிவாளர்களும் கல்வியாளர்களும் விரும்புகிறார்கள். பிரபல கல்வியாளர் வேலூர் விஐடி வேந்தர் விஸ்வநாதன் அவர்கள் இந்த வேண்டுகோளை பல மேடைகளில் வலியுறுத்தினார் என்பது நாம் தரும் கூடுதல் தகவல். ஸோ பார்த்தீங்கன்னா வெளிப்படையாக திமுக இதை தயவு செஞ்சு பண்ணுங்க அப்படிங்கிறத அவர் கேட்குற கேள்வியாக இருக்குதுங்க. என்ன மூட நம்பிக்கை ஒழிப்பு அப்படிங்கிறது அடிப்படையிலேயே சட்டத்திலேயே இருக்கிற ஒன்று. டிபிஎஸ்பின்னு சொல்லுவாங்க, படிக்கிற பிள்ளைங்களுக்கு மாணவர்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். சட்டத்தில் இருக்கக்கூடிய directive principles of state policy, அரசு வழிகாட்டு நெறிமுறைகளின் அடிப்படையில் சயின்டிஃபிக் டெம்பர்மெண்ட் அப்படிங்கிறத மக்கள் மத்தியில் பரப்ப சொல்லுகிறது இந்திய அரசு சட்டம். சட்டத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய ரகுபதி அவர்களுக்கு அது தெரியலையா? சயின்டிஃபிக் டெம்பர்மெண்ட்டை பரப்ப சொல்லக்கூடிய இந்த சட்டத்தை வலியுறுத்தி, சட்டத்தை அடியொற்றி அதை பரப்புங்க, அதை வந்து எப்படியாச்சும் திராவிட மாடல் அரசு கொண்டு வாங்கன்னு சொல்லி கேட்கக்கூடிய ஒரு எம்எல்ஏக்கு என்ன பதில் கொடுத்தார் அவரு? இவரிடமிருந்து இந்த பதிலை தான் எதிர்பார்க்க முடியுங்கிறது வெள்ளிடை மலை. ஏன் அப்படின்னா இவர் தான் சொன்னாரு ராமர் ஆட்சி, ராமர் ஆட்சி, இது வந்து ஒரு ராமர் ஆட்சி, திராவிட மாடலின் நீட்சி வந்து ராமர் ஆட்சி அப்படின்னு சொல்லி பேசினார். கிட்டத்தட்ட இவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்துத்துவ சனாதன கருத்துகளுக்கு இணையான ஒரு கருத்தை சொல்லிடுவார். அதன் பிறகு அதுக்கு வேறு ஒரு பொருளை வந்து கொடுத்துக்கிட்டு இருந்தார். இப்போ நேரடியாக சட்டமன்றத்தில் தன்னுடைய சொந்த கட்சியை சேர்ந்த ஒரு முக்கியமான ஒரு எம்எல்ஏ மூடநம்பிக்கை ஒழிப்பு சட்டத்தை கொண்டு வாங்கன்னு சொன்னா அது வந்து அனைத்து மக்களுக்குமான அரசு அப்படிங்கிற, இது அனைத்து மக்களுக்குமான அரசு தான், யார் இல்லைன்னு சொன்னா. ஆனால் உங்கள் ஆட்சியில் நடக்கக்கூடிய, உங்கள் தொகுதியான புதுக்கோட்டை நடக்கக்கூடிய அவலங்களை சுட்டி காட்டியிருக்கிறார் ஆசிரியர் ki veeramani. பெண்கள் தங்களுடைய நகையை போய் அடமானம் வைக்கிறாங்க, மாந்திரீகம் பண்றேன்னு சொல்லிட்டு சொத்து அடமானம் வைக்கிறாங்க, இப்படிலாம் மூட நம்பிக்கையில அழிஞ்சு ஒழிஞ்சு போறாங்க. அப்ப இதை மாற்ற வேண்டிய கடமையும் பொறுப்பும் தார்மீக உரிமையும் தமிழக அரசுக்கு இருக்குது. அதன் காரணமாக இதை பண்ணுங்கன்னு சொன்னா அதை பண்ண மறுக்கிறாரு அமைச்சர் ரகுபதி அவர்கள். அப்ப அமைச்சர் ரகுபதி அவர்கள் மூடநம்பிக்கையை ஆதரிக்கிறாரா? எது மூடநம்பிக்கை மூடநம்பிக்கை இல்லைன்னு ஒரு அரசு வரையறை பண்ணட்டும். ஏன் இதே போல மூடநம்பிக்கை ஒழிப்பு சட்டம் அப்படிங்கிறது இந்தியாவிலேயே சில மாநிலங்களில் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்தியாவில் திராவிட மாடல் இந்தியாவுக்கே முன்மாதிரின்னு சொல்லக்கூடிய தமிழ்நாட்டில் ஏன் இதை வந்து ஃபாலோ பண்ணாமல் இருக்கிறீங்க, அல்லது ஏன் கொண்டு வராமல் இருக்கிறீங்க? அப்போ என்ன பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற கேள்வியை டாக்டர் எழிலனும் கேட்கிறாரு, ஆசிரியர் கி வீரமணியும் கேட்கிறாரு. பதில் சொல்வாரா முதலமைச்சர்? பொறுத்து வந்து பார்க்கலாம். மற்றும் ஒரு தலைவர் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.